Kamal Haasan sir old song வேற விட்டுருப்பாங்க.
ஆமா, அதான் ஹைப்பா இருந்துச்சு இந்த படத்துல.
அந்த சாங் எப்படி இருந்தது? அதான் ஹைப்பேவா? ஓகே,
ரொம்ப திகிலா இருந்தது.
ரொம்ப திகிலா இருந்தது. இந்த படத்துலயே எந்த சீனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்?
அவங்கள குகைக்குள்ள இருந்து கூப்பிட்டாங்க.
என்ன சீனுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படத்துல?
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாமே நல்லா
பசங்களுக்கான செம்ம படம். ஆனா
ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொல்லியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
என்ஜாய்மெண்ட் இருந்ததா?
ஆமா இருந்துச்சு.
திருப்தி இருந்ததா படம் பார்த்தது?
ஆ இருந்துச்சு.
ஓகே. ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ உங்க கூடுவாஞ்சேரி வெங்கடேஸ்வர தேட்டருக்கு வந்திருக்கேன். மஞ்சுமா பாய்ஸ் படத்துக்கு 3 வாரம் ஆகுது. செம்ம வெறித்தனமான கூட்டங்க. ரெகுலரா செம்ம சரியான கலெக்ஷனு. நம்ம கமலஹாசன் சாருடைய ஓல்டு சாங் ஒன்று, அந்த சாங்கெல்லாம் மரண இட்டு அது சொல்லத்தால ரீல்ஸ்ல செம்மையா பறந்தது. என்னடா அது 3 வாரம் கழிச்சு இன்னும் கூட்டம் ஹெவியா இருக்குது, என்னதான் இருக்குதுன்னு அப்படின்னு பார்த்தா யங்ஸ்டர்ஸ் பசங்க ஃபுல்லாவே என்ஜாய்மெண்ட் உள்ள சொல்லியிருக்காங்க. இப்போ போய் ரிவ்யூ தான் எடுக்க போறோம் நம்ம உள்ள. செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. வாங்க, என்ன கமெண்ட்ஸ்?
படம் செம்மையா இருந்துச்சுண்ணா.
எவ்வளோ மார்க்?
10க்கா? 10க்கு 9 தரலாம். 10க்கு 10 தரலாம்.
Nice bro.
Nice enjoyment.
Yeah, full emotional.
Kamal Haasan sir வேற சாங்கோட ஓல்டு சாங் ஒன்று கொடுத்துருப்பாங்க.
Bro, I don't know Tamil bro.
Enjoyment பண்ணீங்களா?
என்ஜாய்.
செம்மையா இருந்ததா? ஸ்கூல்ல
ஃப்ரெண்ட்ஸோட வந்தா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ரொம்ப நாள் சென்னை நல்ல படத்தை எதிர்பார்க்கறீங்களா? ரொம்ப நாள் சென்னை நல்ல படத்தை எதிர்பார்க்கறீங்களா?
எதிர்பார்க்கிறோம் ப்ரோ.
எவ்வளவு மார்க் தருவீங்க இந்த படத்துக்கு? மஞ்சுமா பாய்ஸ் டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி இருந்ததா? கமலஹாசன் சார் ஓல்டு சாங் வேற விட்டுருப்பாங்க.
ஆமா, அதான் ஹைப்பா இருந்துச்சு இந்த படத்துல.
அந்த சாங் எப்படி இருந்தது? அதான் ஹைப்பேவா? ஓகே. படம் எப்படி இருந்தது?
தரமான படம்னா.
தரமான படமா? இந்த படத்துடைய கருத்து என்னென்ன சொல்லியிருக்காங்க?
எங்கிட்ட பள்ள குழிக்குள்ள எங்கிட்ட போகாதேன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓகே. படம் எப்படி இருந்தது? நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா?
ரொம்ப திகிலா இருந்தது.
ரொம்ப திகிலா இருந்தது. இந்த படத்துலயே எந்த சீனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்?
அவங்கள குகைக்குள்ள இருந்து கூப்பிட்டு வராங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப இதுவா இருந்தது, எமோஷனலா இருந்தது.
குணா சாங் வர சீன் இல்லை.
கமலஹாசன் ஓல்டு சாங் வேற விட்டுருப்பாங்க.
அந்த சாங் வரும்போது எடுக்க மேல கூட்டு வராங்க. அந்த சாங் வரும்போது தான் மேல தூக்குறாங்க. அப்போ அந்த சீன் நல்லா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. என்ன இந்த ஸ்டோரியில ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி எதிர்பார்க்கலாமா? ரொம்ப நாள் சென்று ஒரு நல்ல படத்தை
பார்க்கலாம்.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்களா? புதுசா இருந்ததா ஸ்டோரி?
நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நாள் சின்ன ஒரு நல்ல படத்தை பார்த்த மாதிரி ஒரு திருப்தி இருந்ததா உங்களுக்கு?
ஆ, மூவி நல்லா தான் இருந்துச்சு.
படம் படத்தை எப்படி?
படம் செம்மையா இருந்துச்சுண்ணா.
என்ஜாய் பண்ணிட்டாங்க.
சூப்பரா இருந்துச்சு.
என்ன சீனுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படத்துல?
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாமே நல்லா
பசங்களுக்கான செம்ம படம். ஆனா
ரெண்டு அந்த படம் வந்து ஒன்று ரொம்ப நாள் சென்னை வந்துருக்கு. ஹவுஸ்ஃபுல் செம்மையா ஹவுஸ்ஃபுல் 2 வாரமும் கலெக்ஷன் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க?
10ன்னே கொடுக்கலாம்ண்ணா, ஃபுல்லாவே கொடுக்கலாம்ண்ணா.
ஃபுல்லாவே
உண்மையா பசங்க இதை பார்த்தாவது கொஞ்சம் இது பண்ணுவாங்கல்ல. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உண்மையாவே.
கமலஹாசன் சார் ஓல்டு சாங் வேற விட்டுருப்பாங்க.
அது செம்மையாண்ணா, தெறிக்க விட்டாங்க.
உங்களுக்கு அந்த சாங் எதனா லிரிக்ஸ் எதனா தெரியுமா?
இல்லைண்ணா, அதெல்லாம் இல்லைண்ணா.
ரெண்டு லைன் மட்டும்.
இல்லைண்ணா, அதெல்லாம் வேண்டாண்ணா.
ஓகே.
ஓடிடுச்சு, 100 கோடிக்கு மேல போயிடுச்சு.
ரொம்ப நாள் திரும்ப இருந்தாக்கா நல்லா என்ஜாய் பண்ணிட்டாக்கா.
ஆ.
என்ன சொல்லிருக்கீங்க?
கதை இல்லையா? ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
என்ஜாய்மெண்ட் இருந்ததா?
ஆமா, இருந்துச்சு.
திருப்தி இருந்ததா படம் பார்த்தது?
ஆ, இருந்துச்சு.
ஓகே. மஞ்சும்மல் பாய்ஸ் படம் பார்த்தீங்களா? எப்படின்னா இருக்குது?
இல்லை, நல்லா இருக்கு, பரவாயில்ல, பார்க்கலாம்.
ஆ. ஓகே, என்ஜாய்மெண்ட்டா?
ஆ, நல்லா இருக்கு.
படத்துல கமல்ஹாசன் சார் வேற சாங், ஓல்டு சாங் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
எப்படிங்க இருந்தது படம் பார்த்து? எப்படி இருந்தது? படம் பார்த்து எப்படிங்க?
நல்லா இருந்துச்சு.
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக்கா படம் பார்த்து?
ப்ரோ சூப்பரா இருந்தது ப்ரோ படம்.
செம்ம என்ஜாய்மெண்ட்டா?
மாசான படம் ப்ரோ.
2 வாரம் கழிச்சு.
கொலை மாசு ப்ரோ. பல காலம் கழிச்சு தேட்டர்ல ஒரு மஜா படம் ப்ரோ.
ஓகே.
இப்போ கொஞ்ச நாள் தேட்டர்ல நல்ல படமே இல்லை ப்ரோ. ஆனா ரொம்ப நாள் கழிச்சு மாஸ் படம் ப்ரோ.
டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா.
எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணுறீங்க?
ரொம்ப செகண்ட் டைம் ப்ரோ.
செகண்ட் டைமா? எவ்வளோ மார்க் தெளிவா?
என்ன ப்ரோ? மார்க்கா?
எவ்வளோ மார்க்?
10க்கா எவ்வளோ? 100க்கா?
100ஆ?
100க்கு 100.
100. 100. கமல்ஹாசன் சார் எதனா லிரிக்ஸ் ரெண்டு ஸ்லைன் எதனா தெரியுமா? அந்த சாங், ஓல்டு சாங்.
அந்த இல்லை ப்ரோ, வேணாம், சாங்லாம் வேணாம் ப்ரோ. வேணாம் ப்ரோ.
இல்லை, படம் பார்த்து இல்லை தெரியுமா?
Nice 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 nice.
நைஸா? சாப்பிட்டியா?
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. கிளைமேக்ஸாக ஒர்த்து. கிளைமேக்ஸாக ஃபுல் படம் பார்க்கலாம். பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாம் தேட்டர் தான் பார்க்கணும். ஃபோனில் பார்த்தா அந்த எஃபெக்ட் அதெல்லாம் கிடைக்காது.
கமல்ஹாசன் சார் ஒன்று வந்துருக்குல்ல சாங், ஓல்டு சாங், அது ரெண்டு லைன் எதனா தெரியுமா?
ஆ சாங், ஆமாம் ஆமாம். இப்போ படத்தில் ஃபுல்லாகவே அந்த பாட்டு தான் பிட்டு பிட்டா போட்டுனே வருவாங்க ஸ்டார்டிங்லேருந்து.
அந்த சாங் எதனா ரெண்டு லைன் தெரிஞ்சதுனா பாடுங்களேன்.
இல்லை இல்லை இல்லை, வேணாம்.
என்னண்ணா, என்ன டிஃபரெண்டா எதிர்பார்த்தீங்க ஸ்டோரியில உள்ள?
அதான் நம்ம ஒரு ஜேர்னல்லாம் நினச்சிட்டு போவோம், ஜாலியாக போகிறாங்கன்னு பார்த்தா அது அப்படியே ஹாரர் த்ரில்லர் மாதிரி மாறுது கதை. நல்லா இருந்துச்சு, அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. கிளைமேக்ஸாகவே பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி, செகண்ட் ஹாஃப் எப்படி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகேவா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அப்படியே போகிறதே தெரில, செம்ம த்ரில்லிங்காக போச்சு.
Okay, thank you.
Thanks.